இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ அடுத்தடுத்த பிளான் வந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கா. அவ ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த அ இவங்க அதாவது பைரவி இருக்காங்க பார்த்தீங்களா? பைரவி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே ஒரு கேடு கெட்ட ஒரு ஜென்மம் தான் சொல்லணும். ஏன்னா அ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம இலக்கியாவ நல்லவ கிடையாது. அது மட்டும் இல்லாம நீங்க கூட்டிட்டு வந்திருக்க மருமக எப்படி இருக்கான்னு பார்த்தீங்களா? அப்படி இப்படின்ற மாரி வந்து கேட்டிருந்தாங்க. ஆனா உண்மையிலேயே கேடு கெட்ட மருமகள கூட்டிட்டு வந்தது இந்த பைரவி தான் பைரவி மட்டும் தான். அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக்கோட வாழ்க்கையே நாசனமாக்குறது அவங்க தான். இந்த இடத்துல நம்ம கார்த்திக் கிட்ட, "என்ன கார்த்திக் எங்க போயிட்டு வந்த? இவ்ளோ சந்தோஷமா இருக்க? என்ன நான் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு வந்து இப்ப என்ன புடிக்கலையா? அது அதுக்காக தான் கேட்கிறீங்களா?" அப்படின்ற மாரி வந்து கேட்கறது மட்டும் இல்லாம, "இங்க பாருங்க என்னால அதாவது என்னோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா, உங்களால தான் வந்து இப்படி நாசமா போய் கிடக்குது. இதுக்கு மேல உங்க முகத்துல கூட நான் முழிக்கக் கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால சைலன்ட்டா என்கிட்ட பேசாம போயிடுங்க." அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பைரவி வந்துட்டு இவ்ளோ சொல்லியுமே கூட கடைசியில நம்ம இலக்கியாவ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வீட்ட விட்டு விரட்டுறதுக்கு அவ்ளோ வந்து பார்த்தீங்கன்னா பாடுபட்டுருக்காங்க. அந்த நேரத்தில தான் இந்த பைரவிக்கு ஒரு சரியான ஆப்பு வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அ இவங்க அதாவது கௌதம், இலக்கியா எல்லாருமே ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பிரச்சனையில இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த பைரவிக்கு மட்டும் ஒரு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா தாண்டவம் ஆடிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவை இந்த வீட்டை விட்டு விரட்டணும். இலக்கியாவோட அ எல்லா இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா முடக்கி, கடைசியா அதை வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை வெத்து விட்டாக்கணும் அப்படின்றது தான் இந்த பைரவியோட அ லைஃப் டைம் கோல் அப்படின்னே சொல்லலாம். அதாவது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில்ல வந்து அப்படி சம்பாதிக்கணும், இப்படி சம்பாதிக்கணும், இன்னும் நிறைய பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எண்ணம் இருக்கும். ஆனா இந்த பைரவிக்கோட எண்ணத்தை பார்த்தீங்களா, நம்ம இலக்கியாவை அழிக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இவளோட மொத எண்ணமாவே இருந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இங்க இந்த பைரவி எதுக்காக நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கேப். அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருந்துட்டு அ கார்த்திக்கு அடுத்ததா இன்னொரு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சு, அதாவது வீட்டில் மற்றவங்களுக்கு யாருக்குமே இந்த விஷயம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி தான் இதை வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் கார்த்திக்கு இன்னொரு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு நீ இப்படி வந்து பிளான் பண்ணிட்டு இருப்ப, ஏன் எங்களுக்கெல்லாம் பண்ணி வைக்க தெரியாதா? இதுக்காக தான் வந்து இப்போ என்ன உன்னை வேணான்னு சொல்லிட்டு வந்து சொல்றது. முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ. கார்த்திக்கு எப்போ கல்யாணம் பண்ணணும், எப்போ கல்யாணம் பண்ண பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த பைரவி அப்படியே உரிமையை வந்து இப்போ என்ன கொண்டாடிட்டு ஓடி வர ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் அதுவும் ஒரு வகையில் நல்ல விஷயம் தான். அதுவும் நம்ம இலக்கியா இருந்துட்டு அதை பிளான் பண்ணி தான் வந்து பண்ணுறாங்க. ஏன்னா கார்த்திகோட மனசுக்குள்ள இப்போ பிரியா வந்து இப்போ என்ன உள்ள தூந்துட்டாங்க. அதை வந்து இப்போ என்ன ஸ்ட்ராங் ஆக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் பண்ணி தான் ஆகணும். அதே சமயம் இலக்கியா அண்ணி வந்து, அதாவது இலக்கியா அண்ணி, கௌதம் அண்ணன் இவங்க வந்து இப்போ என்ன யாரை கை காட்டுறாங்களோ அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கார்த்திக் சொல்றது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து இப்போ என்ன நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறது உறுதி. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துல தலையிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவிக்கு ஒரு சரியான ஆப்ப வந்து பார்த்தீங்கன்னா வச்சு விடுறாங்க. இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே திரு திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்கா. என்னடா இது கேப்ல கெடா வெட்டலாம் அப்படின்ற மாதிரி கேப்ல கோல் போடலாம்னு சொல்லிட்டு வந்து நினைச்சா இங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.